I would say Chennai opens door for everyone.
யார் வந்தாலும் சென்னையின் கதவுகள் அவர்களை வரவேற்க திறந்திருக்கும் என்றே நான் கூறுவேன்.
But what we going to pay back is very important.
ஆனால் அதற்கு நாம் என்ன திருப்பி செலுத்தப் போகிறோம் என்பதுதான் முக்கியமான கேள்வி.
Entering in Chennai itself is like entering into a world where everything is fascinating.
சென்னைக்குள் நுழைவதென்பது கவர்ச்சிகரமான ஒரு உலகத்திற்குள் நுழைவது போன்ற உணர்வை தரும். கண் கொண்டு பார்க்க முடியாவிட்டாலும் அதை நம்மால் உணர முடியும்.
Even if we are not able to see it, we can smell.
வியர்வையின் வாசனை, கடற்கரையின் உப்பு வாசனை, கடற்கரை காற்று, biryani மணம், சென்னையின் சத்தம், இவையெல்லாம் மற்ற இடங்களை விட சற்று மாறுபட்டது.
Smell of the sweat, the salty smell of the beach, the beach wind, and biryani. The sound of Chennai is here. It's like ocean of sound.
Chennai பல்வேறு கலாச்சாரங்களை ஒருங்கிணைத்து இருக்கும் ஒரு நகரம்.
It's a place of different cultures.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான மக்கள் இங்கு கூடுகிறார்கள்.
So many people here gather from different regions of the country. We have stage for everybody who wants to represent themselves.
தங்களை வெளிப்படுத்திக் கொள்ள விரும்பும் அனைவருக்கும் Chennai ஒரு மேடையாக இருக்கிறது. என்னிடம் உள்ள திறமை என்னால் மட்டுமே அடைந்ததல்ல.
For me, my excellence is not mine, it's given to me from various different personalities who inspired me.
பல்வேறு நபர்களை பார்த்து அவற்றை நான் கற்றுக்கொண்டேன்.
My name is Arivu.
என்னுடைய பெயர் அறிவு.
I'm an independent artist, rapper, musician.
நான் ஒரு சுயாதீன இசைக்கலைஞர்.
They call me அறிவு, நான் உங்க உறவு. ஈக்குவாலிட்டி தாங்க என் கனவு. அம்பேத்கர் பெரியார் என்றைக்கும் அழியார். என் பாட்டை கொடுத்தது பகுத்தறிவு. குறுக்குல புகுந்தவன் கழுத்தை நெரிக்கிறான், களத்துல இறங்குனா சுட்டு பொசுக்குறான். யாருங்க வாழணும், யாருங்க ஆளணும், யாருங்க குடிமகன், யாருங்க இந்தியன், யாருங்க தமிழ. நான் யார் என்பதை நீ யார் சொல்ல, தாய் நாடு என்பது பிறப்பினில் இல்ல. நான் யார் என்பதை நீ யார் சொல்ல, தாய் நாடு என்பது பிறப்பினில் இல்ல.
I live in Chennai. I come from Arakkonam.
என்னுடைய சொந்த ஊர் Arakkonam.
My place is around like 80 kilometers from here.
தற்போது சென்னையில் வசிக்கிறேன். என் ஊர் இங்கிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
We make music, we write songs, we travel around all over the world, but starting from Chennai.
நாங்கள் இசையமைத்து பாடல்களை எழுதி உலகம் முழுவதும் சுற்றி வந்தாலும் எங்களது பயணம் சென்னையிலிருந்தே தொடங்குகிறது.
We used to sit and talk here. If you see my grandparents were the landless laborers.
எனது தாத்தாவும் பாட்டியும் கூலி தொழிலாளியாக வேலை செய்தார்கள்.
For somebody who owned that land, my generation is a slave generation as it is.
அவர்களிடம் சொந்தமாக நிலம் இல்லை. எளிமையாக சொல்ல வேண்டுமெனில் எங்களது தலைமுறையே அடிமைகளாக வாழ்ந்தவர்கள்தான். ஆனால் எனது தந்தை நன்றாக படித்திருந்தார்.
My father got educated and I'm sitting in front of you.
அதனால் தான் நான் உங்கள் முன்பு அமர்ந்திருக்கிறேன். நீங்கள் வளரும் சூழல்தான் உங்களது கலையிலும் பிரதிபலிக்கும்.
Whichever environment you grow, it reflects in your art.
எங்களுக்கு கிடைத்த ஒவ்வொரு சலுகையும் தலைமுறை தலைமுறையாக போராடியதற்கு பின்பு கிடைத்ததுதான்.
And every privilege we got is after generational struggles.
குடிசை கட்டித்தான் வாழுற கூட்டம்
நாங்கள் குடிசைகளில் வாழலாம், ஆனால் அதற்காக எங்கள் சுயமரியாதையை ஒருபோதும் இழக்க தயாராக இல்லை.
Our own
இது கானா நிகழ்ச்சி.
தமிழில் சுயாதீனமாக இசையமைத்து ஒரு பாடலை வெளியிடுவது சற்று சவாலான காரியம்தான்.
is actually challenging when it comes to Tamil independent music scene. On one side, there is bigger film music industry.
ஒருபுறம் மிகப்பெரிய திரைப்பட இசைத்துறை உள்ளது. மறுபுறம் இசைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்கிற கனவுடன் பல்வேறு இடங்களில் இருந்து வரும் என்னை போன்ற பல கலைஞர்கள் உள்ளனர்.
On one side, there are so many artists like me who comes from various places with the dream of making it in the music industry. Best thing that happened to me is I got into the collaborators, especially the band Casteless Collective and album with Afro, and my works with the film industry, the Tamil film industry.
எனக்கு நடந்த சில நல்ல விஷயங்கள் என்னவென்றால், casteless collective என்கிற இசைக்குழுவுடன் இணைந்தது, ஓஃப்ரோவுடன் ஒரு ஆல்பத்தில் வேலை செய்தது மற்றும் தமிழ் திரைப்படத்துறையில் நான் வெளியிட்ட எனது படைப்புகள்தான்.
My parents' fear was like, we are the first generation educated, so we should not lose education.
எனது தந்தைதான் எங்களது தலைமுறையில் முதல் முறையாக கல்வி பயின்றவர். எனவே கல்வியை இழந்துவிடக்கூடாது என்பது எனது பெற்றோரின் பயமாக இருந்தது.
If you choose art and if you lose, then it's going to be tough.
நீங்கள் கல்வியை விட்டு கலையை தேர்ந்தெடுத்து ஒருவேளை அதில் தோல்வியை சந்தித்தால் அது கடினமான சூழலை உருவாக்கும்.
So my mom used to say, get a job and don't sing. Even now, if my mom see me feel low or something, she used to say, that's why I said that don't go to that field.
வேலை செய்து கொண்டே கனவை தொடருமாறு எனது அம்மா எப்போதும் கூறுவார்.
This Filmfare,
நான் மிகவும் துவண்டு நம்பிக்கை இழந்து இருந்தபோதுதான் எனக்கு முதல் Filmfare விருது கிடைத்தது. அந்த விருது சார்பட்டா பரம்பரை படத்திற்காக கிடைத்தது.
this is for Sarpatta Parambarai movie.
அதுவும் குறிப்பாக சிறந்த பாடலாசிரியருக்காக அந்த விருது எனக்கு வழங்கப்பட்டது.
It's very special because this is given for lyricist.
அர்த்தமுள்ள கவிஞராக வேண்டும் என்கிற ஆசை எனக்கு எப்போதுமே இருந்தது.
So I always wanted to be a meaningful poet. நடை, உடற்பயிற்சி, நண்பர்களோடு ஒரு புத்துணர்வான காலை பொழுது. இந்த நாள் முழுக்க மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் அன்பும் நிறைந்த வார்த்தைகளே பேச வேண்டும். இறைவனும் இயற்கையும் துணை நிற்கட்டும்.
சண்டை செய்வோம் வாடா தமிழா, சண்டை செய்வோம் வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். சமத்துவம் இருக்கணும், அதுதான் சட்டம். அரசியல் அமைப்புக்கு அடித்தளம் மதச்சார்பின்மையை பறிப்பது மடத்தனம், அதனால் உண்மையை உரைப்பது அவசியம்.
Most of the people who are in Chennai are the people who came from villages.
சென்னையில் வசிக்கும் பெரும்பாலான மக்கள் கிராமங்களில் இருந்து பிழைப்பிற்காக இங்கு வந்தவர்கள்தான்.
Wherever you see a skyscraper, you will also see a slum.
இங்கு நீங்கள் ஒரு வானளாவிய கட்டடத்தை கண்டால் அதற்கு அருகிலேயே ஒரு சேரியையும் காண முடியும்.
Because people in the slum are the people who built that skyscraper.
சேரியில் உள்ள மக்கள்தான் அந்த வானளாவிய கட்டடத்தை கட்டியிருப்பார்கள்.
பொதுமறை அமைதி பூமி இந்த மண்தாங்க. சிறு குலங்களாக நம்ம வாழ்ந்தோங்க. சிலர் குதிரை ஏறி இங்கு வந்தாங்க, நம்ம தலையில் ஏறிக்கிட்டு நின்னாங்க. நிலங்களை பறிச்சு வளங்களையும் அழிச்சு பரம்பரை பரம்பரையா தொட மறுத்து மதமா இனமா பிரிச்சான் தனியா அடுத்தவன் உழைப்புல கொழுக்கிற கதை தான் வரலாறு.
Previously, as a young boy,
ஏழைகளின் வேலையை சுரண்டித்தான் பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்களாகிறார்கள்.
always stressed out all my writing.
அதேதானே வரலாறும் கூறுகிறது. முன்பு கல்லூரியில் இருந்து வெளியேறிய ஒரு சிறுவனான எனக்கு இந்த நிதர்சனங்கள் பெரும் மன அழுத்தத்தை கொடுத்தன.
And then I realized already people are already people
அதனால்தான் என்னுடைய எழுத்துக்கள் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் தீவிரமாக இருக்கின்றன.
are
எனது வேலை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் அளித்து நம்பிக்கையை வழங்குவதுதான்.
the situation. What is my job then? To comfort them, to give the hope, basically.
இப்போது எனது பாடல்கள் அனைத்தும் குழந்தைகளை மையமாக கொண்டிருக்கின்றன.
My songs are like fully focused on the kids. We are working on an album, which is a fun album.
நாங்கள் தற்போது ஒரு வேடிக்கையான ஜாலியான ஆல்பத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
So as artists, if you are able to explain the rather than explaining them what is the problem, you are halfway to the solution.
எனவே ஒரு கலைஞராக பிரச்சனை என்ன என்பதை விளக்குவதற்கு பதிலாக மக்களுக்கு நம்பிக்கை அளிக்க முடிந்தால் நீங்கள் தீர்வை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம்.
I really feel happy when people of are considered to be above than us, who are considered to be upper caste or somebody, comes to me and say, hey, through your my perspective about the society changed after listening to your song.
நம்மை விட உயர்ந்தவராக, உயர் சாதியை சேர்ந்தவராக கருதப்படும் ஒருவர் உங்களது பாடல்கள் மூலம் நான் சமூகத்தை பார்க்கும் பார்வை மாறியிருக்கிறது என்று கூறும்போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
For every art form, there is audience in Chennai.
ஒவ்வொரு கலைக்கும் அதனை ரசிக்கும் ஒரு பார்வையாளர் வட்டம் இருக்கிறது.
People are here to listen to you songs.
உங்களது பேச்சை கேட்க மக்கள் இங்கே இருக்கிறார்கள்.
வீடு கட்டி ரம்பா.
நான் சந்திக்கும் அனைவரும் அனைத்தும் எனது பாடல்களில் பிரதிபலிக்கின்றன.
Maybe whatever experience I get from me will reflect in their song artists.
அவர்கள் என்னிடம் இருந்து பெறும் அனுபவங்கள் அவர்களது கலைகளில் பிரதிபலிக்கும்.
And then it brings out the excellence in us.
The places where I cannot go.
எனது பெற்றோராலும் எனது தலைமுறையாலும் நுழைய முடியாத இடங்களுக்கு எனது பாடல்கள் என்னை அழைத்துச் செல்கின்றன.
My parents or ancestors were not allowed. My music gets.
இங்கு வசிப்பதன் மூலம் நான் வீட்டில் இருப்பது போல உணரவில்லை என்றாலும் என்னுடைய இடம் இதுதான் என நான் உணர்கிறேன்.
I don't feel home, but I feel I belong here.
இந்த இடத்திற்கு நான் தேவை என்று எனக்கு தோன்றுகிறது.
I am needed here. Because if you work from here, it reaches everywhere.
ஏனெனில் இங்கிருந்து வேலை செய்தால்தான் அது அனைவரையும் சென்றடையும்.